Chennai O M R சாலை உள்ளிட்ட இடங்களில் மழை பெய்து வருகிறது. விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், ஓஎம்ஆர் சாலையில் மழைப்பொழிவு எப்படி உள்ளது, விவரங்கள்?
மோனிஷா, டிட்வா புயல் காரணமாக சென்னை ஓஎம்ஆர் சாலை, சோழிங்கநல்லூர், செம்மஞ்சேரி, துரைப்பாக்கம், பெருமுடி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென கனமழை பெய்தது. தொடர்ந்து விட்டுவிட்டு மழையானது பெய்து வருகின்றன. இதேபோல் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரை, பனையூர், கொட்டிவாக்கம், பாலவாக்கம், ஈஞ்சம்பாக்கம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலும் அதேபோல் புறநகர் பகுதிகளான மேடவாக்கம், பள்ளிக்கரணை, ஒட்டியம்பாக்கம், சித்தலப்பாக்கம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் மழையானது பெய்து வருகின்றன. இன்று இரவு முதல் அதிக கனமழை இருக்கும் என்று அறிவிப்பு வந்த நிலையில் தற்பொழுது இந்த ஓஎம்ஆர் இசிஆர் சாலைகளில் மழைப்பொழிவான தொடங்கியுள்ளது.
வினோத், ஓஎம்ஆர் சாலையில் எங்கேனும் மழை நீர் தேங்கி உள்ளதா?
நிச்சயமாக சுமார் அரை மணி நேரம் பெய்த மழைக்கே சில இடங்களில் மழைநீரானது தேங்கி நிற்கின்றன. இந்த ஓஎம்ஆர் சாலை பொறுத்தவரை மெட்ரோ ரயில் பணிகளானது நடைபெற்று வருகின்றன. இந்த நேரத்தில் சாலைகளாக குறுகலாக்கப்பட்ட நிலையில் இந்த எப்பொழுது மழை பெய்தாலும் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு அதிக கனமழை பெய்தால் இந்த பகுதியில் குளம்போல் காட்சியளிக்கும். கண்ணு கெட்டிய தூரம் வரை மழைநீராக காட்சியளிக்கும். இந்த ஓஎம்ஆர் சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாத அளவிற்கு இந்த பிரதான சாலையில் மழைநீர் சுமார் ஒரு அடிக்கு மேல் நின்று வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு ஏற்படும். அந்த வகையில் தற்போது லேசான மழைக்கு அரை மணி நேரம் பெய்த மழைக்கு பல்வேறு இடங்களில் சாலையில் மழைநீரான தேங்கி நிற்கின்றன. இரவு முழுவதும் மழையானது தொடர்ந்து கனமழை பெய்து வந்தால் இந்த ஓஎம்ஆர் சாலை தண்ணீர் காட்சிகளாகவே காட்சியளிக்கும்.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி வினோத். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, டிட்வா புயல் தொடர்பாக செல்போன் குறுஞ்செய்தி மூலம் தமிழ்நாடு அரசு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்கள்.
முன்னதாக தித்வா புயல் முன் எச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பாக தமிழ்நாடு அரசுடன் மத்திய உள்துறை அமைச்சக அதிகாரிகளுடன் ஆலோசனை என்பது தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு அரசின் சார்பில் உள்துறை செயலாளர், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த புயலை எதிர்கொள்ளவும் புயலை எதிர்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் மீட்பு பணிகள் குறித்தும் இந்த ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில தமிழ்நாடு அரசினுடைய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் தித்வா புயல் காரணமாக மாவட்ட நிர்வாகம் அந்தந்த பகுதிகளுக்கு செல்போன் மூலம் குறுஞ்செய்தி என்பது பொதுமக்களுக்கு அனுப்பப்படுகிறது. டிஎன்எஸ்டிஎம்ஏ என்கிற அந்த எண்ணிலிருந்து பொதுமக்களுக்கு தித்வா புயல் காரணமாக கனமழை பெய்யக்கூடும் என்பதால் தாழ்வான பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும், பொதுமக்களை பலவீனமான கட்டிடங்கள், மரங்களுக்கு கீழே நிற்க வேண்டாம் என்கிற அறிவுரை வழங்கக்கூடிய அந்த குறுஞ்செய்தி என்பது தமிழ்நாடு அரசுடைய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் பொதுமக்களுக்கு குறுஞ்செய்தியாக அனுப்பப்படுகிறது. தொடர்ந்து தமிழ்நாடு அரசு மாநிலம் முழுவதும் இந்த புயலை எதிர்கொள்ளக்கூடிய முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர்ந்து கண்காணித்து மற்றும் தீவிரப்படுத்தி வருகிறது. மோனிஷா.
அபினேஷ், தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழையும் மிக கனமழையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. நாளை தமிழ்நாட்டில் புயல் வந்து சென்னை நோக்கி வருது. இதை பற்றி தமிழ்நாடு அரசு மத்திய அரசிடம் ஏதேனும் தெரிவித்திருக்கிறதா?
இந்த தித்வா புயலை எதிர்கொள்ள ஏற்கனவே கூடுதலாக பத்து தேசிய பேரிடர் மீட்பு படையினர் தமிழ்நாடு அரசு சார்பில் கேட்கப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கை தற்போது கூடுதலாக ஏற்கனவே எஸ்டிஆர்எஃப், என்டிஆர்எஃப் சொல்லக்கூடிய மாநில பேரிடர் மீட்பு படையினரும் அதே போல தேசிய மீட்பு படையினரும் இருபத்தி எட்டு குழுக்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. கூடுதலாக இந்த புயலை எதிர்கொள்ள பத்து பேரிடர் குழுக்கள் கேட்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களும் இன்றைக்கு குஜராத் மற்றும் வதோதரா ஆகிய பகுதியிலிருந்து சென்னை வந்திருக்கக்கூடிய வந்து இறங்கக்கூடிய நிலையில கூடுதலாக ஏதேனும் வெள்ளப்பெருக்கோ அல்லது நிலச்சரிவு போன்ற பாதிப்பு ஏற்பட்டால் பொதுமக்களை மீட்பதற்கான உரிய உபகரணங்கள், குறிப்பாக ஹெலிகாப்டர் உள்ளிட்ட வசதிகள்லாம் குறித்தும் இன்றைக்கு மத்திய அரசிடம் கேட்க திட்டமிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த நிலைமை என்பது தற்போது கட்டுக்குள் இருப்பதனால் இந்த புயலினுடைய வேகம், அதனுடைய தாக்கம் குறித்து எடுத்துரைப்பாங்க. அவ்வப்போது தொடர்ந்து மத்திய அரசிடம் தொடர்ந்து எடுத்து எடுத்து வச்சு வராங்க. அரசும் தொடர்ந்து இந்த புயலுடைய தீவிரத்தை கண்காணித்து வருது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி அபினேஷ். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் டிட்வா புயலால் சேதமடைந்த நெற்பயிர்கள் பாதிப்பு குறித்து இரண்டு நாட்களில் கணக்கெடுப்பு பணிகளை முடித்து அரசுக்கு அறிக்கை அளிக்கப்படும் என்று ஆட்சியர் ஆகாஷ் தெரிவித்துள்ளார். நமது செய்தியாளர் பாலமுத்துமணிக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
மாவட்டத்தில் எந்த அளவுக்கு முன்னேற்பாடு பணிகள் செய்யப்பட்டிருக்கு? மாவட்டத்தில் மழை எப்படி சார்?
இப்போ டிட்வா புயல் காரணத்தினால வந்து நேற்று இரவு நேரத்திலிருந்து ஆரம்பித்து வேதாரண்யம் மற்றும் கோடியக்கரையில் வந்து நேற்று இரவு மிக கனமழை பெய்துள்ளது. மார்னிங்லேருந்து நாங்கள் ஒரு குழுவாய் கலெக்டர், மானிட்டரிங் ஆஃபீஸர், எஸ்பி, அப்புறம் வந்து தேசிய பேரிடர் மீட்பு குழுவின் குழு தலைவர் அவர்களும் வந்து வந்திருக்கிறார்கள். அப்போது நம்ம சேர்ந்து இதே மாதிரி வல்னரபிள் ஏரியாஸ் எங்கெல்லாம் இருக்கிறது, எங்கெல்லாம் வந்து தூர்வாரும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, எங்கெல்லாம் கேம்ப் முகாம்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, இதெல்லாம் பார்த்து ஒரு எட்டு இடத்தை முடித்து இப்போ ஒன்பதாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ தொடர்ந்தும் வந்து மீதியுள்ள வேதாரண்யம் சைடு வரைக்கும் போய் எங்களை பாதிக்கக்கூடிய இடங்களை எல்லாம் பார்வையிடுறதுக்கு எல்லாம் இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
பயிர் பாதிப்புங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு? கணக்கெடுப்பு பணிகள் நடைபெற்றிருக்கா? நீர் வடியறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுமார் உத்தேச கணக்குப்படி ஒரு ஐ ஐயாயிரம் ஹெக்டருக்கு மேற்பட்ட இடம் வந்து நீர் மழையால் மூழ்கப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு மழை இன்றைய சாயந்தரம் வந்து மழை கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது வடிய ஆரம்பிச்சிடும். உடனே கணக்கெடுப்பு பணிகளும் இந்த டாக்குமெண்டேஷன், ஃபோட்டோஸ், வீடியோஸ் கரெக்டாகி வில்லேஜ் வாரியாக எடுத்து வைக்க சொல்லியிருக்கிறோம். அதே போன்று இப்போ கைபேசி செயலி வழிதான் இந்த அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த கணக்கெடுப்பு பணிகளை செய்யக்கூடும். அந்த கணக்கெடுப்பு பணிகளும் போயிட்டு இருக்கிறது. அதுவும் இரண்டு நாட்களுக்குள்ள எதெல்லாம் எவ்வளவு தூரத்தில் நமக்கு பாதிப்பு ஏற்ப ஏற்பட்டுள்ளது என்கிற கணக்கெடுத்து அரசாங்கத்துக்கு ப்ரப்போசல் அனுப்பப்படும்.
சீர்காழி அருகே உள்ள மீனவ கிராமங்களுக்கு கடல் நீர் புகுந்துள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். விவரங்களை செய்தியாளர் பிரசன்னா வழங்க கேட்கலாம். பிரசன்னா, விவரங்கள்.
அதாவது மோனிஷா, சீர்காழி அருகே நாயக்கர்குப்பம் மீனவ கிராமத்தில் சுமார் இருபது அடி உயரத்தில் வந்து ராட்சச அலைகள் எழும்பி நாயக்கர்குப்பம், மடத்துக்குப்பம் உள்ளிட்ட மீனவ கிராமங்கள்ல ஊடுருவி வருவதால் வந்து மீனவர்கள் கவலை அடைந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிராமத்துல வந்து தற்பொழுது எழுபது கிலோமீட்டருக்கு மே வேகமாக காற்று வீசி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே டிட்வா புயல் தாக்கத்தால் வந்து கடற்கரையோர கிராமங்கள் வந்து பழையார், தொடுவாய், கூழையார், திருமுல்லைவாசல், பெருந்தோட்டம், நாயக்கர்குப்பம், மடத்துக்குப்பம், புதுக்குப்பம் உள்ளிட்ட மீனவ கிராமங்கள்ல கடற்கரை பகுதியில் கடுமையான கடல் சீற்றம் காணப்பட்டு வருகிறது. தற்போது நாயக்கர்குப்பம் மீனவ கிராமத்தில் வந்து சுமார் இருபது அடி உயரத்தில் வந்து கடல் அலைகள் எழு மிக ஆக்ரோஷமாக கரையை நோக்கி வருகின்றன. வருகின்ற காட்சியை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். மேலும் குழம்பிய நேரத்தில் கடல் மீனவ கிராமத்திற்குள் ஊடுருவி வருவதால் வந்து சுற்றுப்பகுதியில் எல்லாம் வெள்ளக்காடாக காட்சி அளிக்கிறது. மீனவர்கள் தங்களது மீன்பிடி வலைகளை சாலைகளை வைத்திருக்காங்க. படகுகளை பாதுகாப்பான இடங்களில் வைத்துள்ளனர். கடலின் ஆக்ரோஷமான அலைகள் சீற்றத்தால் வந்து கடற்கரையில் இருந்து சீற்ற வருகிறது தற்போது வருகிறது. இதனால் வந்து கிராம மக்கள் வீட்டை வெளியே வர சூழல் நிலை ஏற்பட்டிருக்கு. சுமார் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசி வருகிறது. காற்றுடன் கனமழை வீசி வருவதால் வந்து மீனவர்கள் கவலை அடைந்திருக்கிறாங்க. புதுக்குப்பம் பகுதியில் வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட சுனாமி குடியிருப்புகளை சுற்றி மழை இருக்கு, பஸ் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. புதிய மக்கள் வந்து தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்க வெளியே செல்ல முடியாமல் தவித்து வந்துட்டு இருக்காங்க. உடனடியாக மழைநீரை வெளியேற்றி மழைநீர் வெளியேற்ற கோரிட்டு இருக்காங்க மோனிஷா.
பிரசன்னா, மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகளிலிருந்து மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டார்களா?
இப்பொழுது வரை இந்த கிராமங்களில் உள்ள மக்கள் வந்து அப்புறப்படுத்தப்படாமல் இருக்கிறாங்க மோனிஷா. காலையிலிருந்து மழை, மிதமான மழை பெய்திருந்த சூழ்நிலையில் தற்போது பலத்த காற்றுடன், அதாவது எழுபது கிலோமீட்டருக்கு மேல் அதிகமாக காற்று இந்த பகுதியில் வீசி வந்துட்டு இருக்கு. காற்று வீசும் சூழ்நிலை தற்போது கனமழையும் இந்த பகுதியில அதிகமா பெஞ்சு வந்துட்டு இருக்கு. தற்போது வரை இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து அப்புறப்படுத்தாமல் அந்த குடியிருப்பு உள்ளே தங்கியிருக்காங்க மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பிரசன்னா.